இந்த எழுத்து பாருங்க. இது என்ன எழுத்து? கா. இது என்ன எழுத்து? லா. இந்த காஃப் வந்து கூட்டெழுத்தாக வரப்போக்குள்ள வார வடிவங்களை பாருங்க. இந்த மாதிரி வரும். விளங்குது? இப்படி வரும். அதே போல ஒரு சொல்லினுடைய கடைசியில் வரப்போக்குள்ள இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வரும். இது காஃப் வார வடிவம். காஃப் வார வடிவம்.
வடிவங்கள்.
அடுத்தது இந்த லாம் இருக்குதானே, லாம் வார வடிவங்களை பாருங்க. லாம் இப்படி வரும். இப்படி வந்தா என்னது?
லாம்.
லாம். கூட்டெழுத்துக்களா வரப்போக்குள்ள இந்த மாதிரி வரும். அதே போல நடுவுல வரப்போக்குள்ள இந்த மாதிரி வரும் லாம். அதே போல இப்படியும் வரும். என்னது? இந்த மாதிரி வரும். இது வந்து லாம் வார வடிவம் லாம். இது வந்து இந்த மூணும் வந்து காஃப் கூட்டெழுத்துக்களாக வரும் பொழுது வார வடிவம். கூட்டெழுத்துக்களாக வரும் பொழுது வார வடிவங்கள்.
வடிவம்.
இதுக்கு சொல்ற என்னது? இந்த எழுத்து சொல்லுங்க பாப்போம்.
காஃப்.
கா. கா.
காஃப்.
இது வந்து லா.
லாம்.
விளங்குதானே? ரைட்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதே போல தான் இந்த பக்கத்தில், அதாவது 39வது பக்கம், இதுலேயும் ரெண்டு எழுத்துக்கள் தந்திருக்கிறாங்க. காஃப் லாம், காஃப் லாம். இந்த ரெண்டு எழுத்துக்களும் அதை ஆரம்பத்தில் வரக்குள்ள இந்த காஃப் வார வடிவம் தான் இது. நடுவில் வரக்குள்ள இந்த வடிவத்தில் வரும், கடைசியில் வரக்குள்ள இந்த வடிவத்தில் வரும். அதே போல் தான் லாமும் தந்திருக்கிறாங்க. இதை நாங்கள் சொல்லி பார்ப்போம். Cough, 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 ஃபா, காஃப், யா, ஃபா, காஃப், ஹா, லாம், காஃப், பா, காஃப், மீம், சீன், காஃப், ஃபா, லாம், காஃப், காஃப், ஹா, காஃப், மீம், ஷீன், காஃப், ரா, மீம், காஃப், சா, லாம், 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 மீம், லாம், நூன், லாம், யா, சீன், லாம், ஹா, லாம், ஜீம், மீம், லாம், மீம், லாம், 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 ஐன், லாம், மீம், ஐன், லாம், காஃப், ஃபா, லாம், காஃப். இந்த அடிப்படையில் இந்த எழுத்துக்களை, இந்த வடிவங்களை நாங்கள் விளங்கிக் கொண்டால் சரி. ஜிசாக்கல்லாஹ்.